வணக்கம். Narpavi Kalvi சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 தன்னேர் இலாத தமிழ் அப்படின்ற தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ், நிலத்தினும் பெரியது வானினும் உயர்ந்தது அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலை விட ஆழமானது என்றெல்லாம் தமிழுடைய பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புலவர் போற்றுவர். இதுக்கு நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றும் புலவரின் பாடல் ஒன்று நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல் மனப்பாடச் செயலாகவும் இருக்கு. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்குழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ் அப்படின்றது பாடல். இந்த பாடல் என்ன பாவகையை சார்ந்ததுன்னா நேரிசை வெண்பா வகையை சார்ந்தது. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாவகை வந்து நேரிசை வெண்பா. இந்த இது அணி வந்து பொருள் வேற்றுமை அணி வந்திருக்கு. மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கு இடையே இது தோன்றி கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றுவது ஒன்று அப்படின்னு ஒன்று உண்டு. பொதிகை மலையில் இது உற்பத்தியாகி சான்றோர்களால் இது தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் அக இருளை போக்குறது கூட இல்லாமல் ஒப்புமை இல்லாததுமான இருப்பது இன்னொன்று. இருளை போக்கும் இவ்விரண்டில் ஒன்று ஒளிர்கின்ற கதிரவன், இன்னொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ் அப்படின்றது நம்ம இந்த பாடலோட பொருளாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னென்னா, இரு வேறு பொருள்களுக்கு இடையே ஒற்றுமையை ஃபஸ்ட்டு வந்து முதல்ல சொல்லி, அதாவது பொருள் வேற்றுமை அணி முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். பொருள் வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதை வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா தமிழ் தன்னேர் இல்லாதது அப்படின்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டுறதுனால இது பொருள் வேற்றுமை அணி ஆயிற்று. இது வேற்றுமை அணியின் ஒரு பிரிவு ஆகும். வேற்றுமை அணியின் பிரிவு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பொருள் வேற்றுமை அணி.
அழகு, உண்மை, ஒளியாய் உணர்வையும் அறிவையும் கலந்து கவர்ந்து இது உயிரில் வந்து கலக்கும். அதன் ஆற்றல் உணர்வு நிலையினையும் அறிவு புலமையும் இலக்கியமாக ஆக்குகிறது. அப்படின்னா இலக்கியம் எது எவ்வாறு இலக்கியம் ஆக்குகிறதுனா இப்படி சொல்லணும். இது வந்து தொல்காப்பியம் சிறப்பாய் நடராஜன் என்ன சொல்கிறான்னா, தொல்காப்பியம் அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருது. தொல்காப்பியத்தையும் இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கணமும் ஆகும். எழுத்தையும் சொல்லையும் போன்ற செயலையும் ஒரு உள்ளமைப்பையும் தொல்காப்பியம் கருதுது. பிற கலைகளிலிருந்து கவிதை கலையை வேறுபடுத்தக்கூடிய ஒரு சிறப்பான பண்பு தான் இது. இதனை தமிழ் திட்டவட்டமாய் புரிஞ்சு வச்சிருக்கு. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய நம்ம இலக்கணம், புணர்ச்சி இதெல்லாம் வந்து இலக்கண குறிப்பு. உயர்ந்தோர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர், அதனால் இது வந்து பண்புத்தொகை. இலாத அப்படின்னா இல்லாத அப்படின்றது இடை வந்து குறைஞ்சிருக்கு, அதனால் இடைக்குறை. நீர் அப்படின்னு கேட்டாங்கன்னா தானியாக பெயர். தொழ அப்படின்னா வினையெச்சம். ஆழி அப்படின்னா கேட்டாங்கன்னா சினையாக பெயர். இதில் உறுப்பிலக்கணம். உறுப்பிலக்கணம் என்னது? வந்து வா தான் இங்கே என்னவாயிடுச்சு, வேன் மாறிடுச்சு. இந்து வந்தால் நம்ம என்ன செய்யணும், இத்து போட்டு ப்ராக்கெட்டில் இந்து போட்டுக்கணும். தூ வந்து இத்து கூட்டல் ஊன் பிரிச்சுக்கணும். வா வந்து பகுதி, வா வ என குறுகியது விகாரம். இத்து சந்தி, இத்து இந்த ஆனது விகாரம். இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையெச்ச விகுதி. உயர்ந்தோர், உயர் குட்டல் இத்து குட்டல் இந்து குட்டல் இத்து குட்டல் ஓர். உயர் வந்து பகுதி, இத்து சந்தி, இத்து இந்த ஆனது விகாரம். இந்த இத்து இறந்த கால இடைநிலை, ஓர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. ஆர் என்பதன் ஈற்றெழுத்தான ஆ ஓ ஆகிய தெரியும் அப்படின்னு நன்னூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது விலங்கி. விலங்கியை வந்து விலங்கு குட்டல் ஈன்னு பிரிக்கணும். விலங்கு வந்து பகுதி, ஈ வந்து வினையெச்ச விகுதி. புணர்ச்சி விதி ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள் பிரிக்கணும். ஆங்குன்னது உயிர் வரின் ஆங்கு இக்கு கூட்டல் உ, உயிர் வரின் உக்குரல் இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடிடும். அப்போ ஆங்கு கூட்டல் ஆங்கு கூட்டல் அவற்றுள்ளது ஆங் கூட்டல் அவற்றுள் நாடு. அப்போ இக்கும் ஆவும் சேர்ந்து காவமாருச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி ஆங் கூட்டல் அவற்றுள் ஆங்கவற்றுள் என புணர்ந்தது. தனி ஆழி, தனி கூட்டல் ஆழி. நீ படிக்கும்போது ஈ வந்துட்டது. இ ஈ ஐவழி யவ்வும் தனி குட்டல் ஈ குட்டல் ஆழி தனி ஆழி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி தனி குட்டல் ஈ குட்டல் ஆழி தனி ஆழி என புணர்ந்தது. அடுத்தது வெங்கதிர், வெம்மை குட்டல் கதிர். இதை பிரிக்கிறோம். இது இரு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு வெம் குட்டல் கதிர் என புணர்ந்தது. முன்னின்று மெய்த்திரிதல் என்னும் விதிப்படி வெம் குட்டல் கதிர் வெங்கதிர் என புணர்ந்தது.
அடுத்தது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். அணி இலக்கணத்தையும் கூறும் தமிழ் இலக்கண நூல்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம், வீரச்சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம் அப்படின்றது. ஓங்கலிடை அப்படின்னு பாடல் வந்து எந்த பாவகையை சார்ந்ததுன்னு கேட்டாங்கன்னா நேரிசை வெண்பாவை வகையை சார்ந்தது. இது வெண்பாவின் இலக்கணங்களை பெற்று 4 அடிகள் அமைஞ்சிருக்கும். முன்னாடி இருக்கக்கூடிய 2 அடிகளோடு ஒத்த எதுகை பெற்ற தனிச்சொல் இரண்டாம் அடியின் 4ஆம் சீராய் வந்துள்ளதுனால இது நேரிசை வெண்பா அப்படின்னு பேர். தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று இது. இது பாடப்பகுதி தான் நமக்கு வந்திருக்கு. பொருள் அணியில் இந்த பகுதி வந்து இடம்பெற்றிருக்கு. காவியதர்சம் அப்படின்ற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா தண்டி. இவர் 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் கிபி. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் இந்த 3 பெரும் பிரிவுகளை உடையது இந்நூல். இந்த இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எழுத்து ஆடப்பட்ட ஒரு பெருமை பெற்ற நூல் எது அப்படின்னு சொன்னால் தண்டி அலங்காரம். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.